வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthony Alapparaigal.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
நான் யார்
சை, சை, சை.
அம்மா பயந்துட்டேன், என் மேக்கப் எல்லாம் குழச்சிட்டாங்க. மேக்கப்பா பவுடர் போடல.
ஏய், என்ன இலையில தண்ணி ஊத்துன்னு நினைச்சீங்களா? நாங்க மேலதான் தண்ணி ஊத்துறோம்.
தலையில தண்ணி ஊத்துறேன். ரைமிங்க சொல்லு.
என்ன இப்படி?
மேல மேல வச்சு எல்லாம் இங்க இருக்கு. ஐயா, சேலஞ்ச் வந்து
ஆ வந்துகிட்டு இவ்வளவு நாளும் தனிநபரா போட்டி நடந்துச்சு.
இவன்
இப்ப டீம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமு, இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமு.
நாங்க வேற ஒரு டீம்.
நாங்க கோ டீம்,
சரி, இவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதா எனக்கு
இவங்க இவங்க கோ டீமு, இவங்க பீஸ் டீமா?
நீ பாரு, நான் எந்த டீம்? அசுரன் டீம்.
ஹசுரன் டீமா.
அடங்காத அசுரண்டா.
இப்ப பாத்தீங்கன்னா எதை வச்சு நடக்க போகுதுன்னா, பயங்கரமா ஆஃப் ஆயில் போட்டு வச்சிருக்கோம்.
சரி, எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு இதுனா இவளுக்கு எனக்கு.
ஆஃப் ஆயில் சாப்பிட்டதே இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன்.
ஆமா,
அப்புறம்
சாப்பிட்டது இல்லையா?
எல்லாரும் எத்தனை எத்தனை பிளேட்டு சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா சாப்பிட்டது இல்ல மாமா. அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல மாமா, நம்ம வீட்டுல நேத்து
இவங்கிட்ட ஒரு பிளேட், என்னை ஒரு பிளேட், ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க.
டேய், ஒரே அளவு தான் ரெண்டு பேருக்கும் வைப்பேன்.
வச்ச நேத்து வச்ச கருவாட்டு குழம்பு நேத்தை விட இன்னைக்கு தான் சும்மா டேஸ்ட் பயங்கரமா அள்ளுது.
ஆ
திங்கி
ஆமா, இங்கே வைக்க.
வாசனை கம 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 கம.
நேத்து வச்ச கருவாட்டு குழம்புல இன்னைக்கு போட்டு
இன்னைக்கு வச்ச சோறு.
அந்த கா முட்டையில ஸ்பெஷல் என்ன தெரியுமா? உங்களுமே என்ன பொடியை வேற போட்டு வச்சுருக்காங்க.
சரி, அந்த இதுதான் உனக்கு. இது சாப்பிட்டு முடிக்கிற எப்படினாலும்.
இந்த கேப்பில் விளம்பரம். உங்கள் மீன் பொடி வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம்.
நான் ஒன்றரை
எங்க சைனாக்கு வர அறையா மாமே கம்மியா வைக்கிறீங்க என்ன? ஏய், நீ எனக்கு வேணாம்.
அவங்களுக்கு இன்னும் அரை இது வைப்பாங்க.
சைனா வந்தான்னு எடுத்துடுறோம். அவளுக்கு ஒரு பிளேட்டே சேர்த்து வச்சிருக்கீங்க.
சைனாவெல்லாம் மாமா, சைனாவெல்லாம் சேர்க்க சேர்க்க பண்ண முடியாது.
என் பிளேட் ஒரு
டேய், என் புள்ள எப்படி திங்கும் தெரியுமா? எப்படிமா திம்பிய?
ஒன்று கூட இல்ல மாமா. இதுல தள்ளி போட்டுருக்கு.
காணாது, கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
இந்தா தள்ளி போடுங்க வெளியே.
சரி அள்ளி போடுறேன், நாங்க ரெண்டு பேரும் சேலஞ்சு வீடியோ.
நீங்க தான் தள்ளி போடுங்க. சரி சரி சைனா பாத்துக்கா, மொத்தமா ஆளுக்கு ஒரு சோறு தான் இருக்கு.
உன் புருஷன் சிரிப்பாங்கல்ல, உன் புருஷனுக்கு அப்படி சோத்தள்ளி வைக்கணும்.
நம்மளுக்கு இவ்வளவு சோறு இருக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சிரு.
நம்ம என்ன கொஞ்சம் ஸ்கின்னு ரெண்டு பேரும் குழி பறிப்போம்.
சைனா வந்ததே ஆப்பாயில நோண்டி திங்கிறதுக்கு தான்.
பறிச்சுட்டு மாமா அந்த
என் வாரி சுமுத்திரவே முடிச்சிருவாரு.
உங்க வார அவளுக்கு அவ எவ்வளவு ஒதுக்கி வச்சிருக்கான்னு அவளை சாப்பிடுவா.
நீ
மாமா இங்க இருங்க மாமா, நாங்களும் ஒதுக்கி வச்சிருக்கோம்.
நீ சோ நீ சோத்தள்ளி
ரெண்டு கை சோறு தான் இருக்கு.
நீ சோத்தள்ளி சோத்தள்ளி திங்க நீ ஆம்பளை.
அட, இந்த குட்டி முட்டை, குட்டி முட்டையா அவங்களுக்கு.
ஏய், எனக்கு இந்த முட்டை.
இந்த குட்டி முட்டை உனக்கு. ஆமா,
ம் போட்டி ஒன் டூ த்ரீ சொன்னதுக்கு அப்புறம் தான் திங்கன்னு.
இரு இரு
ஆத்தாடி ஆத்தா பாத்தி.
சைனா சோத்தை சேர்த்து கொடுத்தீங்களே, சைனா ஹெல்ப் பண்ண வருவான்னு பார்த்தா.
சரி கருவாட்டு குழம்பு மாமா.
இரு நான் ஊத்துறேன்.
ஆ நாங்க எப்படி ரெண்டா விரிச்சு வச்சிருக்கோம் பத்தியில, மடப்பா உண்டு கேட்டப்பா உண்டு. இந்த பக்கம் நானும் வரமாட்டேன்.
சைனா ஒழுங்கா திங்கிறே வந்து புலந்துருவேன் ஓட்டு.
அந்த
அழகா நான் ஒன் சீசன் போட்டாலே ஜெயிச்சிருவேன். ஒன் டூ போட்டாலே டியோ டியோ ஆக்கி விட்டுட்டியே.
நீங்க எந்த சேனல்ல போடப்பா?
ஆ,
ஸ்டார்ட். தின்னியனா திரும்பி சிரிச்சுக்கிட்டு இருக்கா என்ன? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தன் தோத்தீங்கன்னா அவ்வளவுதான்,
அதான் தடுத்தா மாமா.
பெருத்த அவமானம். ரெண்டு குண்டமாவும் ஒரு ஒல்லியன்ட்ட தோக்கக்கூடாது.
போங்க வேணாம்.
சைனா பாரு, ஒரு ஒவ்வொரு கையும் எவ்வளவு அள்ளுதுன்னு.
இது அடைக்குது.
டீ சைனாஸ் பெரிய சப்போர்ட் பண்ணுதுடா.
டேய்
டீ முக்கா முக்கா சைனாவே போட்டிக்கு செம்மையா கலந்துக்கிறதுடா. போடுறா போடுறா, ஜெயிச்சிருவோம் போல வெளில சைனா சப்போர்ட்ல. நான் சுமித்ராவுக்கு தோல்வின்றது வந்துக்கிட்டு மரத்துல உள்ள கொட்டை விழுற மாதிரி உழுவு தோத்து. அது எவ்வளோ ஆப்பாயில திண்டி
சைனா அப்பா எழுதி தின்னுங்க. இந்த வெளில ரெண்டு ஆப் மூணு தின்னுட்டான்.
எங்கடா ஆப்பாயில காண? ரெண்டு ஆப்பாயில
யார் ஒன்னுட்டையும் தின்றுவோமா? நீங்க தின்னுங்க.
சுமித்ரா ஒண்ணு தின்ட்டாவள ஆப்பாயில.
தீ தீ அப்படி முழுசு வாயில போடுங்க, முழுசு வாயில போடுங்க.
எடுத்து வாயில போடு. அவ பின்னாடி தொட்டுல நக்குவா,
அதோட தோத்துருவான் கடைசி வரை. அதை திங்க விட மாட்டா, அதை திங்க விட மாட்டா, அதோட தோத்துருவான் கடை.
அவ தொட்டு நக்குவா, ஒன்னையும் திங்க விட மாட்டா. அவனால செவிக்க இல்லை, அவனால தோத்துருவாடா நீ.
டேய் சோறு பாய்க்கு வெளியே போகுது. முதல்ல நவண்டு முன்ன உட்காருங்க தான்.
அவளாம் திணறிட்டா எனக்கு மொதவாய் வேமா போச்சு.
இல்ல சுமித்ராவோட தின்னுட்டா செஸ்கின் அந்த உருண்டை அப்படியே இருக்கு.
குழம்பு குழம்பு
கடப்பா மடப்பான்லாம் பேச்சு வந்துச்சு.
குழம்பு ஊத்து வாங்க எல்லாரும்.
அவங்க செஸ்கிலே தாச்சி வந்துக்கிட்டு இப்போ ஒரு ஆமை மாதிரி மெதுவாக தான் நகர்வாங்க.
மெதுவா நவண்டாலும் பாம்பை வின்னாயிரும்ல.
இந்த ஆமை குளத்தாம என்னாகாது. எத்தடி எங்கடா ஆப்பாயில மட்டும் காணா. அங்க ஒரு வடிய விட்டாங்க. அதை எடு சட்டியில ஆக்கிறடே. இந்த ஒரு ஆப்பாயில வடிய விட்டாங்க.
அதை நக்கணும், தொட்டு விட்டு நக்கணும்.
ஆமா, இல்லைன்னா வெற்றி கிடையாது.
சோத்தோட எடுத்துரு, சோத்த செடி.
அடே வெள்ள வெறித்தனமா.
சைனா தூக்கி கடிச்சிருக்குடா அந்த நீங்க பாரு.
ஆமா,
தூக்கி அப்படி முழுசு வாயில போடுங்க தங்கப்பா.
அடி பேதலோ வேகமா சாப்பிட.
அது சைனா எவ்வளவு சப்போர்ட் பண்ணி அவ கொடுத்த கும்மலை காலி வந்துட்டா.
முட்டை சாப்பிடுவான்னு பார்த்தா முட்டைக்குள்ள உள்ள நடுவுல உள்ளதை சோத்துல விரவி நக்கிட்டாரு.
நீ முதல்ல கிடக்க கூடாதுல, அவ்வளவுதான். ஆனா முடிஞ்சுட்டாங்க. இன்னும் இவ்வளவு இருக்கே,
எங்க முடிஞ்சிட்டு
இங்க வெள்ளைக்கு முடிஞ்சுட்டேன்.
ரெண்டும் சேர்ந்து சாப்பிட செஸ்கிலே தாச்சு சாப்பிடவே மாட்டேக்காப்பா.
சைனா சாப்பிடறத கூட சாப்பிட முடியாடா.
சாப்பிடு.
அப்படியே அதுக்கு வச்ச பாட்டு தின்னுட்டுறா. நாலு முட்டை தின்ட்டானி அவன்.
சைனா அள்ளி இப்படி போட்டு
ஏ கவலைப்படாதே, சைனா விட்டு உங்களுக்கு மிஞ்சும்.
அள்ளிட்டு அப்படியே தின்னு, அள்ளி தின்னு. அதான் லாஸ்ட்.
சைனா கொடுக்கவும் செய்யாது, திங்கவும் செய்யாது.
வா.
அப்பா தூக்கி வாயில டபக்குன்னு போட்டு விட்டுருவோம் சைனா, அவங்களுக்கு தெரியாது.
சைனா ஆப்பாயில வேமா போடு, இல்லைன்னா அவன் போட்டுருவான் செவிக்கிறக்காண்டி.
ம்
ஆ போடு போடு போடு, உக்கா மக்கா போடுறா. உக்கா அள்ளி அட்டி அட்டி அட்டி
அவ்வளவுதான்.
நான் திங்க முடியாது, அவளும் திங்க முடியாது.
உள்ள போட்டு போட்டு உக்கா செவிக்கிறக்காண்டி எப்படி போராடுது மாதிரி. இந்த புள்ளைட்டு இருந்து கத்துக்கிறீங்க. எது எப்படியோ முதல்ல செவிக்கணும்.
திங்க முடியல புள்ள.
ஆ
எனக்கு
கொஞ்சமா நான் இனிமே திங்க முடியாது.
நான் தின்னு உள்ள உள்ள சாரத்தை உறிஞ்சிட்டில, இனிமே அது புல்பாயிலு.
இனிமே தர மாட்டான். சோத்த காலி விடுங்க, சோத்த காலி விடுங்க,
அட பாவியலா, ரெண்டு பேரும் சேர்ந்து இது ஒரு பெருத்த அவமானம் சொன்ன மாதிரில இருக்கு.
தொட்டுக்கிறேன்
சோத்த காலி விடுங்க.
முட்டை வச்சுக்கிறவா?
எதுக்கு
அது செல்லாது.
தொட்டுக்கிற இல்லை.
அப்ப நீ தோத்துட்ட.
அதை நீ எடுத்து தின்னுட்டு போ தொட்டாலும் நீ தோத்துட்டுனா தோல்விதான்.
ம்
அடா பாவி,
எந்த அப்பா
ரெண்டு பேரும் மூஞ்சிய மூஞ்சிய பாருங்க.
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிடு. என்ன அந்த ஜீவன் ஒரு மாதிரி நெளியுது.
இதே சாப்பிடலாம். நீ ஹெல்ப் பண்ணு.
ஹெல்ப் பண்ணி சாக வேணாம், முடியல.
அந்த புள்ள கூட வெறித்தனமா தின்னுட்டப்பா.
ம் வெல் டன்.
நான் சாப்பிட்டுட்டா நீ. அவன் நம்மளை வச்சு
Well done,
சிசி என்ன ஆகுது என்ன மாதிரி இருக்கு.
கேள்வி பண்ணிக்கிருக்கான்.
well done Michael.
திங்கிறவன இருக்கான்.
இந்த கை புடி.
வேற தண்ணி குடிக்குதாரு.
ஜேத்து
சி,
ஆனா சியாண்டாட்டெல்லாம் தோத்துட்டாதான் எனக்கு கேவலமா இருக்கு.
யார்கிட்டெல்லாம் தோக்கணும் உங்களுக்கு ஒரு வகமுறையே இல்லாம போச்சப்பா. ஏ கொஞ்சமா ஃபீல் பண்ணுங்கண்ணே, இல்லைன்னா கேவலம் வெளியே சொன்ன.
அந்த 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 அந்த
என்ன
இருடா.
ஏய் இப்போ இப்போ பாரு, நிறைய பிள்ளைய பாரு.
வேறா
ஏ அதையாவது குடுறாடி.
ஆளை பாரு எல்லாத்தையும். அப்புறம்
போட்டியில செவிக்கல, அதை தொட்டுட்டானா?
அந்த ஆப்பாயில் தானே நடக்கு.
ஆ முடிங்க வேமா.
ஐயா நீ இலைய மூடு, செவுத்துட்ட.
அதான் தோத்துட்டீல, அப்புறம் எதுக்கு இந்த அப்பா
வர்றா.
ஏ சோறே இருந்தாங்க, என்ன சாப்பிடவே மாட்டேங்க நீங்க.
என்ன சோற கேக்குறான்?
வேற என்ன செய்ய?
இந்தாடா வச்சுக்கடா. டேய் இந்தாடா
உட்காந்து சாப்பிட தெரியும்.
எப்பா எப்பா
ஆ இதுதான் சான்ஸ், இதை சாப்பிட முடியாதுல்ல. நான் பத்து என்ன பத்து என்றக்குள்ள சாப்பிட மாட்டாங்க. அப்புறம்
அதான் அங்க ரெண்டு ஆம்லெட் உள்ளவன் கிங்காங்கி நெளிஞ்ச மாதிரி நெளிஞ்சிட்டாங்க.
என்ன முடியலையா?
அத்தாட்டி இதுக்கு மேல என்னால
இங்க சிங்கத்தை பத்தியா சிங்கத்தா
அடே டே போய் உங்க அக்காவுக்கு செவனா பாயிண்ட் வந்துரு, இல்லைன்னா சோழி முடிஞ்சுச்சு.
கர்நாடகமா அடக்கி
எங்களால முடியாதுப்பா.
ஆனா பழைய கருவாட்டு குழம்பும் சொல்லவும் சைனா சாடுறாளடா.
இங்க பாருங்க வலிச்சு நக்குறா.
இவ்வளவு சாப்பிட்றது கள்ளத்தனமா தனப்பா இருக்குது.
இங்க வாயால குசு விட்டுட்டான்.
ம் முடிஞ்சா சரி மூடுவோம்.
அடா பாவியலா.
டாடா சொல்லு, டாடா சொல்லு உங்களுக்கு எல்லாம் ரெண்டே இருக்கு. இங்க இங்க இங்க
ஆனா உண்மையா இதே மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளர்களோட இனிமேல் வெளில வந்து போட்டி விட மாட்டான்.
ஏ செவிக்கிற கொஞ்சமா முயற்சி வேணும்னு உங்களை என்ன ஹோட்டல் கடையில உட்கார வச்சிருக்கு?
மாமா நான் அடைச்சு அடைச்சு மாமா ரெண்டு முட்டையே தின்னுட்டேன். அவ்வளவு சோறு நான் பிரிச்சு சோறு தின்னுட்டேன்.
ரெண்டு முட்டை மூணு முட்டை
ரெண்டு
நான் ஒரு முட்டை தின்னுட்டேன்.
ஆளுக்கு ரெண்டு தின்றீங்க. கலரும் போதே முட்டைக்காண்டி தானே ஒரு ஆள் கலந்துச்சு.
நான் சொன்னேன், நான்லாம் நாலு பேர் அஞ்சு பேர் செவிச்சு வந்திருக்கேன், சேசாச்சோட மோத விடுங்கன்னு.
அதுக்கு தானே வந்தேன்.
சும்மா பச்சை புள்ளி இறக்கேன், டேமேஜ் பண்றீங்க. இப்படி போங்க, நான் போட்டிக்கு வரல.
அந்த வெற்றியா வெற்றியா நினைக்கல. இப்போ நாங்க தான் ஜெயிச்சோம்.
அது நான் சாப்பிட்டு தான் வந்தேன் தெரியுமா? போட்டிக்காண்டியே வந்தேன்.
ஆ அப்புறம் எதுக்கு வேகமா வந்திய?
நானும் சாப்பிட்டு தான் வந்தேன் தெரியுமா?
நான் போட்டியில கலக்க போறேன்னு வேகமா அந்த முட்டையை பார்க்க ஆம்லேட் ஆப்பாயில பார்க்க வாயை பொளந்துட்டியே.
அதை போ சரி, ஒரு வீடியோக்காண்டி வந்தாச்சு.
ஒரு முட்டைக்காண்டிய முட்டைக்காண்டி உட்கார்ந்துருக்கேன்.
ம், வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyi Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உண்மையாவே சொல்றேன், அந்த ஆஃப் ஆயிலுக்காக தான் வந்தது.
ஏ, கொஞ்சம் ரசமா இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
பாய்.